அடுத்து நம்மளுடைய நிகழ்வின் இறுதி பேச்சாளரா வந்திருக்காங்க நம்மளுடைய மதிப்பிற்குரிய கவிஞர் து.பவானி அம்மா, திருவள்ளூர்ல இருந்து. அம்மா, நீங்க உங்களுடைய உரையை தொடங்கலாங்கம்மா. பவானி அம்மா, நீங்க உங்களுடைய உரையை தொடங்கலாமா?
பரவட்டும். முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கத்தை கூறிக்கொண்டு அன்னை தமிழை வணங்கி ஐயன் திருவள்ளுவரை தொழுது மாத்தி யோசி குழுமத்தின் நிறுவனர் மிக அழகாக கவிதைகளுக்கு பின்னோட்டம் எல்லாம் தந்து கொண்டிருக்கும் ராணியம்மா அவர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நிகழ்விற்கு நடுவராய் வீற்றிருக்கும் எங்கள் பாசத்திற்கும் அன்பிற்கும் உரிய ஐயா பழனிசாமி ஐயா அவர்களுக்கும் இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது இப்பொழுதுதான் இணைந்தேன். நிச்சயமாக இந்த தலைப்பு வந்து மிகவும் பிடிச்சிருந்தது. எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழ்ந்தோம், எப்படி ஏன் எப்படியோ வாழ்ந்து விட்டோம், வாழ்ந்த காலம் போய்விட்டது. இப்பொழுது வந்து எப்படி வாழ வேண்டும் என்பதைதான் நாம் சிந்திக்க வேண்டும். முடிந்துவிட்ட காலம் முடிந்தது, மீண்டும் வராததை பற்றி நாம் வந்து அதை பற்றி நாம் யோசிக்க வேண்டாம். இனி வரும் காலம் எப்படி இருக்கும், எப்படியெல்லாம் நாம் வாழ வேண்டும், எப்படியெல்லாம் நம்முடைய செயல்கள் இருக்க வேண்டும், நம்முடைய சிந்தனைகள் எப்படி இருக்க வேண்டும், எப்படியெல்லாம் நாம் இந்த எதிர்காலத்தை நாம் எதிர்கொள்ள போகிறோம் என்ற சிந்தனை தான் நமக்கு இருக்க வேண்டும். எப்படி வேண்டுமானாலும் வாழ்வது வாழ்க்கை அல்ல, இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதுதான் வாழ்க்கை. ஏனென்றால் மேலை நாட்டு கலாச்சாரம் சிறிது சிறிதாக நம் நாட்டிலும் புகுத்து விட்டார்கள். ஆகவே நாம் தான் நம் நம்முடைய வாழ்க்கையை நாம் தான் வாழ வேண்டும். எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்பதையெல்லாம் முன்கூட்டியே திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். பெண்களாகிய நாம் நிச்சயமாக உஷாராக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த காலகட்டமானது அஹ் மிகவும் ஒரு அபாயகரமான காலகட்டமாக இருக்கின்றது. அதாவது ஒரு வெளியே பகல்ல இல்ல இரவில் தான் வந்து தனியாக செல்ல முடியாது என்று பார்த்தால் பகலிலே கூட வந்து தனியாக செல்ல முடியவில்லை. அத்தகைய காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். முள் மீது நடக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கின்றோம். ஆகவே நாம் தான் நம்முடைய வாழ்க்கையை உஷாராக, அது ஆண்களாக இருக்கட்டும் சரி, பெண்களாக இருக்கட்டும் சரி, எல்லோருமே வந்து அஹ் ஒரு சமயோசித புத்தி என்பார்கள் அல்லவா, அந்த புத்தியை உபயோகித்து மிக சிறப்பான வாழ்க்கையை இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற வாழ்க்கையை நாம் உபயோகித்துக் கொள்ள வேண்டும். அதாவது ஒரு பாடல் கூட இருக்கும், பெண்களுக்கான பாடல். செந்தமிழ் நாட்டு தமிழச்சியே சேல உடுத்த தயங்கிறையே, நெசவு செய்யும் திருநாட்டில் நீச்சல் உடையில் அலையிறையே, கணவன் மட்டும் காணும் அழகை தடைகள் போட்டு காட்டுறையே. இதனாலதான் பல பிரச்சனைகள் வருகிறது. நாம் உடை அந்த உடையை நாம் வெளியில் செல்லும் பொழுது நாம் வெளியில வந்து எப்பொழுதுமே ஒரு நிலை கண்ணாடி வைத்திருக்க வேண்டும். அந்த நிலை கண்ணாடியை பார்த்து விட்டு நாம் வெளியில் சென்றவனால் நிச்சயமாக நமக்கு எந்த ஆண்களினாலும் பிரச்சனை கண்டிப்பாக வராது. அதாவது பார்க்கும் விதத்தில் தான் இருக்கின்றது ஒரு கண்ணோட்டம். நாம் பார்த்துவிட்டு அந்த நிலை கண்ணாடியில் நாம் உள்ளே எவ்வளவுதான் நாம் அலங்காரம் செய்து கொண்டு சென்றாலும் வெளியில செல்லும் பொழுது நாம் காலணியை மாட்டும் பொழுது நம் ஒரு தடவை நாம் சரியாக உடை உடைத்துக் கொண்டிருக்கின்றோமா என்று நாம் பார்த்துவிட்டு சென்றோமானால் எந்த ஆண்களும் நம் மீது பார்க்க மாட்டார்கள். ஒரு தப்பான ஒரு அபிப்பிராயம் தோணாது. பெண்களை வந்து கையெடுத்து கும்பிடக்கூடிய அளவிற்குத்தான் இருப்பார்கள். அதாவது அந்த இந்த உடை ஒரு முக்கிய காரணம். எப்படிதான் இப்படித்தான் வாழ வேண்டும், எப்படியாவது வாழ்ந்துட்டு போன பெண்களுக்கு நாம் அதாவது இந்த காலகட்டத்தில் வாழக்கூடிய பெண்களுக்கு இப்படிதான் உன் காலகட்டத்துல நீ இருந்துட்ட. அதாவது ஆடைகள் எல்லாமே வந்து முன்னாடி எல்லாம் கிழிஞ்சிட்டா அது ஆண்களாக இருந்தது தச்சு வந்து ஒரு ஒரு பேண்டாக இருக்கட்டும் ஒரு ஷர்ட்டாக இருக்கட்டும் தைத்து போடுவார்கள். ஆனால் இப்பொழுது முழுதாக இருக்கின்ற அந்த ஒரு உடையையே வந்து கிழித்து போடுவதுதான் ஒரு பேஷன் என்று சொல்லும் அளவிற்கு ஆகிவிட்டது இந்த காலகட்டத்தில். ஆகவே எப்படி வேண்டுமானாலும் வாழ்வது வாழ்க்கை அல்ல. இனி வரும் காலங்களில் இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படித்தான் வாழ வேண்டும். அதற்கு ஏற்றவாறு நம்மளுடைய திட்டத்தையும் செயல்களையும் செயலாக்கிக் கொள்ள வேண்டும் என்று கூறி நல்லதோர் வாய்ப்பிற்கு நன்றி கூறி இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அம்மா, நன்றி. ரொம்ப அருமையா, ரொம்ப சிறப்பா, அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்கள் என்னென்ன சொல்லணுமோ அதெல்லாமே ரத்தின சுருக்கமா காலமறிச்சு முடிச்சீங்கம்மா. ரொம்ப சிறப்பா இருந்தது. நடுவரையா நீங்க தான் சொல்லணும், நம்ம பவானி அம்மா எவ்வளவு சிறப்பா பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
வந்து நிறைய இடத்துல வந்து என்னைய முன்னே முன்னெடுத்து செல்லுவாங்க. எனக்கு பல தலைவர்களை அறிமுகப்படுத்தி வைப்பாங்க. அப்படிப்பட்ட அருமையான சகோதரி அவங்க. எப்பொழுதும் கம்பீரமா இருப்பாங்க. ஐயா கூட வருவார் ஒரு நாளைக்கு இருப்பாங்க, போட்டோவில் வருவாங்க. சிறப்பா இருந்துங்கம்மா. கடைசியா வந்தீங்க, நேரம் கிடையாது, கரெக்டா பேசிட்டீங்க. உடை நிறைய பேர் தப்பா சொல்றாங்க. நம்முடைய உடைகள் தாங்க நம்முடைய இத்தனை குற்றங்களுக்கு காரணமாகின்றது. நம்ம சரியா உடை எடுத்துட்டு போனாலும் அவன் கம்முட்டு இருப்பானே. நம்மளே ரொம்ப நம்மை வெளிப்படுத்தி கொண்டே போனால் இருக்கிறவனுக்கு என்ன, எது வேணா செய்வான். அம்மா அருமையா சொன்னீங்க. பழமைய பழமையினுடைய நல்ல பண்புகளை எடுத்துக்கொண்டு நம்ம எப்பொழுதுமே விடக்கூடாது. நம்ம பெரிய பெரியவர்கள் காலங்காலமாக பார்த்து வச்சிருக்காங்க. எது விடம், எது அமுதம், எது உணவு அவங்க சொல்லியிருக்காங்களே. எருக்கம் பூ சாப்பிட்டீங்கன்னா செத்து போயிடுவா சொல்லியிருக்கிறாங்க இல்லைங்க. அரளிப்பூ சாப்பிட்டா செத்து போயிடுவா அவங்க தான் சொல்லி கொடுத்தது. நாகபாம்பு கடிச்சிடும், நாய் நன்றியோடு இருக்கும், எல்லாம் நமக்கு அவங்க காட்டியிருக்காங்க. அதை விட்டு விலகி செல்லும் பொழுதுதான் இத்தனை ஆபத்துகள். அதனால் பழமையை போற்றி வாழ வேண்டும், புதுமைகளையும் அது தகுந்த கட்டமைக்க வேண்டும் என்று அருமையா சொன்னீங்கம்மா. உங்களுக்கு சொல்லணுமா, பவானினா இந்த கலைமகள் அல்லவா, அது அப்படியே வந்துட்டே இருக்கும்.
நான் முடிந்துவிட்டது.